அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசுன்னா பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அமைத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து எல்லா வீடியோக்களையும் நீங்கள் பார்க்கலாம். ஆமாம், சாகிறதுக்கு ஏன் இவ்வளோ ஃபீல் பண்ணுற? ஏண்டா, சாகரத்துக்கு ஃபீல் பண்ணுவாங்களா இல்லை ஃபுல் மீல்ஸ் தின்ன மாதிரி சந்தோஷப்படுவாங்களாடா? ஓகே ஓகே, முடிஞ்ச வரைக்கும் நல்லா ஃபீல் பண்ணிக்க. இன்னைக்கு என்னோட பிறந்த நாளுடா. என்னோட பிறந்த நாளை இறந்த நாளாக ஆக்கிடாதடா. ஏண்டா, என்னமோ நேற்று பிறந்து இன்னைக்கு பிறந்த நாள் கொண்டாடுற மாதிரி சொல்கிற? உன்னை விட்டு வச்சா என் தொழிலுக்கே ஆபத்து. கேக்கு வெட்டி என் பிறந்த நாளை கொண்டாடினதுக்கு அப்புறம் என்னை கொல்ல ஐயா, உனக்கு புண்ணியமாக போகும். முட்டாள், நான் உன்னை வெட்டுறதுக்கு வந்தனா இல்லை கேக்கு வெட்டுறதுக்கு வந்தனா? ஆ ப்ஷு, அப்பா என்ன குத்தியா மூக்கு மேலேயே. ஆஹா, ரத்தம் வருதே. இங்கே பாரு மண்டையா, நீ எப்படி வேணுமாலும் என்னை கொன்னுக்கோ, ஆனால் ரத்தம் மட்டும் வரக்கூடாதியா. ரத்தம்னா எனக்கு அலர்ஜியா. உயிரோட இருந்தா தானடா உனக்கு அலர்ஜி. ஆ, நீ தான் சாக போறியே, அப்புறம் என்ன? ஆஹா, இவன் நம்மளை விடமாட்டான் போல இருக்கு ஐயா, விடமாட்டான் போல இருக்கு ஐயா. சரி சரி, உன்னோட இஷ்ட தெய்வங்களை வேண்டிக்கோ. இந்த மண்டையன் தப்பு பண்ணினாலும் அதை தவறாக பண்ண மாட்டான், புரியுதா? ஆஹா, என்னென்னமோ பேசுகிறானே ஐயா. மரண பயத்தில் எதுவுமே புரிய மாட்டேங்குதே. இப்போ இவங்கிட்ட என்ன சொல்கிறது? எங்கள் குல தெய்வத்தை கும்பிடணுமுன்னா ரொம்ப லேட் ஆகும், பரவாயில்லையா? என்னது லேட் ஆகுமா? ஆமாய்யா, இஷ்ட தெய்வம் இங்கேருந்து ஏழு கிலோமீட்டர் தொலைவில் இருக்குது, போயிட்டு வர வேண்டாமா? என்ன சாகிற நேரத்துலையும் காமெடி பண்ணுறியா? உன்னோட ஆத்மா சாந்தி அடையட்டுமேன்னு உனக்கு ஒரு சான்ஸ் கொடுத்தேன், இனிமே நோ சான்ஸ். ஆஹா, முந்திரி கொத்தை சாப்பிட்டு லவ்வரோட ஆத்மாவை சாந்தி அடைய வைக்கலாமேன்னு நினச்சேன். இருக்கிற நிலமையை பார்த்தா இப்போ நம்ம ஆத்மாவே சாந்தி அடையாது போல இருக்குது ஐயா. One two three. ஆஹா, ஸ்டார்ட் பண்ணிட்டான் ஐயா, சுற்றுவான் போல இருக்கே. இனிமே சும்மா இருந்தால் வேலைக்கு ஆகாது, கத்த வேண்டியது தான். ஐயோ, யாராவது என்னை காப்பாற்றுங்களையா, காப்பாற்றுங்களையா. கத்து, நல்லா கத்து. நீ தானே சொன்ன கொலையே நடந்தாலும் யாரும் இங்கே வரமாட்டாங்கன்னு, மறந்துட்டியா? ஆஹா, எல்லாமே இவனுக்கு சாதகமாகவே பண்ணி வச்சிட்டோம் ஐயா.
இதுக்கு மேலே உனக்கு நோ சான்ஸ். ஆஹா, துப்பாக்கியை எடுத்து நம்ம நெத்தியை பார்த்து குறி வைக்கிறானே ஐயா. மண்டையா சுற்றாதையா, என்ன விட்டுறியா? ஏன் கோலை மாதிரி கெஞ்சுற? ஆ, வீரனா சாவு. அருவு கட்டவனே, உயிர் பொழைக்கணும்னா கெஞ்சி தாண்டா ஆகணும். இந்த பதிவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.